அனைவருக்கும் வணக்கம். Karpathu IAS வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து நேற்று வந்து அனௌன்ஸ் பண்ண வீடியோஸ் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னென்ன எல்லாம் பண்ணணும், எப்படி நிறைய டவுட்ஸ் எல்லாம் கேட்டிருந்தீங்க. அதுக்கு கிளாரிஃபை பண்ணுற விதமாக நம்ம வந்து ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம். அதில் நிறைய பேர் நிறைய டவுட்ஸ் எல்லாம் கேட்குறீங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்கள் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கீங்க, ஆர்வமாக நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு இதில் இருக்கீங்க அப்படின்னு எங்களால் தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ நிறைய பேர் டவுட் கேட்குறீங்க. அந்த டவுட்டை அப்பப்போ நாங்கள் வந்து கிளியர் பண்ணுறோம். நாளையிலேருந்து நமக்கு வந்து டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது.
ஆமா,
அதுக்கு எப்படி நம்ம ரெடி ஆக போகிறோம்? அதுக்கு முன்னாடி ஹாப்பி நியூ இயர் எல்லாருக்குமே.
GET READY. எல்லோருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
2000.
நிச்சயமா 2024 நம்ம நல்லபடியா எக்ஸாம் எழுதி உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட் ஆபீசரா மாற போறோம். ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம பேட்ச்ல நிறைய பேர் வந்து குரூப் 4ல கிளியர் பண்ணவங்க எல்லாம் வந்திருக்காங்க. அதாவது போஸ்டிங்ல இருக்கிறவங்க. அவங்க வந்து கண்டிப்பாக அடுத்த கட்டம் குரூப் 2 குரூப் 1க்கு அவங்க எல்லாம் கிளியர் ஆகணும். நிச்சயமா 100% வந்து பாத்தீங்கன்னா நம்ம பேட்ச்ல ஜாயின் பண்ணி கிளியர் பண்ணியே தீரணும். சரி, இப்போ நம்ம கெட் ரெடின்னு சொல்லியிருக்கோம்.
ஆமா
ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டுக்கு நம்ம நாளையில இருந்து கிளாஸ் ஆரம்பிக்குது.
ஆமா,
ஓகே, அதாவது டே 1 கிளாஸ். அந்த டே 1 கிளாஸுக்கு என்னென்ன நம்ம கையில வச்சுக்கணும், என்னென்ன அட்டன் பண்றதுக்கு என்ன எப்படி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும், அது சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ப்ராப்பரா ஆரம்பிக்கணும். அப்பதான் நம்ம ப்ராப்பரா அந்த விஷயத்தை ஃபினிஷ் பண்ண முடியும். அப்படின்றப்ப ஒரு பாத்திரம் விளக்குறது, இந்த மாதிரி ஒரு ஹவுஸ் ஒய்ஃபே காலையில எழுந்திரிச்சோன்னே எப்படி ஆரம்பிக்கிறோம் அப்படின்றதுலதான் முடிகிற ஸ்டேஜ் வந்து நமக்கு நல்லா முடியும். ஆரம்பிக்கிறதே சொதப்பல்னா நமக்கு டென்ஷன் ஆயிடும். அதே மாதிரிதான் ஆரம்பிக்கிறது நம்ம நல்லபடியா ஆரம்பிக்கணும். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம கடவுளை கும்பிட்டுக்கணும். இது ஒரு டவுட் உங்களுக்குலாம் வருமே, கடவுளை
கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க என்ன பண்ண,
யூனிவர்ஸை கும்பிடுங்க.
இயற்கையை கும்பிடுங்க. இப்ப நான் எல்லாம் இயற்கையை தான் கும்பிடுவேன், யூனிவர்ஸை கும்பிடுவேன்.
அப்ப உங்க கடவுள் நம்பிக்கை இல்லையா?
இல்ல அது பத்தி போக வேணாம், என்னோட தனிப்பட்ட நம்பிக்கை கொள்கைக்குள்ள போக வேணாம். நம்ம வந்து கிளாஸ்க்குள்ள போயிருவோம். ரைட், சரி ஃபர்ஸ்ட்.
ஃபர்ஸ்ட் கடவுளை கும்பிட்டுக்கோங்க.
சரி, கடவுள் வாழ்த்து.
அதுக்கப்புறம் இருக்கிற பிளேஸ் வந்து நீட்டா இருக்கணும். அப்பதான் நமக்கு படிக்கிற ஆர்வம். எந்த பிளேஸா இருக்கட்டும், இப்ப கிச்சன் இருக்கட்டும், உங்க ஆபீஸ் ரூமோட டேபிள் இருக்கட்டும், எது இருந்தாலும் நீட்டா இருக்கணும். நீட்டா இருந்தாதான் நம்ம வந்து அந்த விஷயத்தை வந்து நல்லபடியா செய்ய முடியும்.
சுத்தம் சோறு போடும்.
ஆமா, கண்டிப்பா.
இது சுத்தம் வந்து உங்களுக்கு அரசு வேலை கொடுக்கும்
இதுவும் அது ஒரு பழமொழியில அதை வச்சு நமக்கு நிறைய கொஸ்டின்லாம் வரும். அந்த மாதிரிதான்.
கண்டிப்பா. பழமொழிகள்னு ஒரு டாபிக்கே இருக்கு.
ஸோ சரி விடுங்க, இப்போ வந்து நம்ம டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஆரம்பிக்கிறத நீட்டா அழகா ஆரம்பிக்கணும், நீட்டா.
ஆரம்பிச்சிருவோம்.
சரி, அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச்ல ஃபர்ஸ்ட் டே என்ன பண்ண போறோம், என்னென்ன இருக்கு அதை சொல்லுங்க.
ஸோ இப்போ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 1ஆம் தேதி நியூ இயர். ஸோ நம்ம வந்து நிறைய பேர் ஜாயின் பண்ணிட்டாங்க, ரொம்ப நல்ல விஷயம். இன்னும் வந்து ஜாயின் பண்ணாதவங்க இன்னைக்கு லாஸ்ட் டேட்டு. எமர்ஜென்சி சுச்சுவேஷன் இருக்கிறவங்க மட்டும், நாளைக்கு ஜாயின் பண்ணிக்கலாம். ஆனா காலையில மார்னிங் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 மணி போல நான் உங்களுக்கு லிங்க் அனுப்பிச்சிருவேன். ஃபர்ஸ்ட் தமிழ்ல இருந்து ஆரம்பிக்கிறோம். ஸோ தமிழ் தாய் வாழ்த்து பாட்டிக்கலாம். அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கடவுள் வாழ்த்து பாடணும். ஸோ மொழி தமிழ் தேன் அப்படிங்கிறதுல இருந்து ஆரம்பிக்குது. பாரதிதாசன் எழுதிய அந்த பாடல்ல இருந்து ஆரம்பிக்கும்.
தமிழுக்கு அமுதென்று பெயர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உண்மையிலேயே தமிழை சாமியா கும்பிட்டுட்டு நம்ம இதை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இது வந்து காலையில 10 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அதுக்கு முன்னாடியே நான் லிங்க் அனுப்பிச்சிருவேன். இப்போ 10 மணிங்கிறது முன்ன பின்ன ஆகலாம். சிலர் வந்து இப்போ எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது ஒரு சில ஒர்க் இருக்கும், ஈவன் ஓப்பனா சொல்லலாம் சாப்பிட்டுட்டு இருப்பேன், அது முடிச்சுட்டு கொஞ்சம் வர்றதுக்கு கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் முன்ன பின்ன இருக்கும். ஆனா நான் முன்னாடியே உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவேன், லிங்க் அனுப்பிச்சிருவேன். நம்ம குரூப்ல, அஃபீஷியல் குரூப்ல லிங்க் அனுப்பிச்சிருவேன். ஒரே ஒரு ஸ்டூடெண்ட் என்ன கேட்டிருந்தாருன்னா, நம்ம Karpathuias உள்ளக்குள்ள கமெண்ட்ல, குரூப்ல, யூடியூப்ல கமெண்ட்ல என்ன கேட்டிருந்தாரு, சார் எங்களுக்கு ஒரு டெஸ்ட் மட்டும், அதாவது இந்த ஸ்கெடியூல் மட்டும் எங்களுக்கு ஃப்ரீயா கொடுங்களேன் அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஸோ அதனால நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு டெஸ்ட் எதுக்கு கொடுக்க, நான் 2 டெஸ்டா உங்களுக்கு ஃப்ரீயா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் 1 அண்ட் டெஸ்ட் 2 ரெண்டுமே ஃப்ரீயா வரப்போகுது. அதாவது என்னன்னு கேட்டா கிளாஸ் மட்டும் தான் ஃப்ரீயா வரும், டெஸ்ட் கொஸ்டின்ஸ் ஃப்ரீயா வராது. ஓகே, டெஸ்ட் கொஸ்டின்ஸ் ஃப்ரீயா கொடுக்க முடியாது, மெட்டீரியல்ஸ் ஃப்ரீயா கொடுக்க முடியாது. ஓகே, கிளாஸஸ் இங்க வந்து கொடுத்துருக்கோம்ல, இந்த வகுப்புகள் ஃப்ரீயா வரும். ஓகே, காலையில நாளைக்கு காலையில வந்து பாத்தீங்கன்னா 6th வந்து இருக்கும். 6th standard நம்ம கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணுங்கிறத மேடம் சொல்லுவாங்க.
இப்போ நமக்கு கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி டெஸ்ட்டுக்கு தேவையானதை நீங்க எடுத்து வச்சுக்கணும். இன்னைக்கே ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டா ஓகே, இல்லை அப்படின்னா நாளைக்கு வந்து காலையில சாமி கும்பிட்டு நீங்க வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பேட்ச்ல வந்து தமிழ் வந்து உங்களுக்கு வந்து சிலபஸ் வைஸா போகுது, புக் வைஸா போகுது. அப்போ உங்களுக்கு ரெண்டு வேணும். ஃபர்ஸ்ட் சிலபஸ் வேணும். நீங்க பேட்ச்ல இருக்கீங்களோ இல்லையோ, படிக்கணும் அப்படின்னா உங்க கையில TNPSC syllabus கண்டிப்பா இருக்கணும்.
எடுத்தாச்சு.
சிலபஸை எடுத்து வச்சுக்கோங்க.
ஆமா,
ரெண்டாவது நமக்கு நாளைக்கு first term, sixth first term, so sixth first term book நமக்கு கையில இருக்கணும். அதுக்கப்புறம் நோட் ரொம்ப ரொம்ப முக்கியம். படிச்சு கவனிச்சா மட்டும் பத்தாது, நம்ம நோட்ஸ் எடுத்து வைக்கணும். இல்ல அப்படின்னா படிச்சதை ப்ராப்பரா எழுதி வைக்கணும் நம்ம. அதுக்காக ஒரு நோட், எந்த நோட்டு வேணா, டைரி இருக்கு இல்லைன்னா, ஆனா முழுசா இருக்க நோட்டை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. பாதியில ஒரு எக்ஸாம்க்கு எழுதி வச்சது அந்த மாதிரிலாம் எடுக்காதீங்க. இதுல கஞ்சித்தனம் பண்ணாதீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க அரசு வேலைக்கு போகணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா செலவு பண்றது தப்பு கிடையாது.
அதாவது சிக்கனமா இருக்கலாம். எதுல அப்படின்னு கேட்டா நேரத்துல சிக்கனமா இருங்க. ரொம்ப டைம் வந்து கன்சிஸ்டடா வந்து இருங்க, சில நேரத்தை செலவு பண்ணாதீங்க. ஆனா இந்த பணத்துல வந்து பாத்தீங்கன்னா என்ன மாதிரியானதுன்னு கேட்டா, இப்போ ஒரு டைரி வந்து பாத்தீங்கன்னா வாங்குறது, இல்லைன்னா வந்து ஹைலைட் பண்றது, இதுக்கெல்லாம் வந்து ஹைலைட்டர் வாங்கி வச்சுக்கோங்க, ஸ்கூல் புக் வாங்கி வச்சுக்கோங்க. ஸ்கூல் புக் இல்லாத பட்சத்துல நோட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். ஓகேயா? ஸோ ரொம்ப வந்து ரொம்ப மிச்சம் பண்ணி 0 ருபீஸ்ல நம்ம வந்து அரசு அதிகாரி ஆக முடியுமானா முடியாது. ஓகேயா? ஸோ நேரம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தம்பி எல்லாம் கூப்பிட்டு இருக்கிறான், பரவாயில்ல. நேரம் எல்லாம் தாண்டி நம்ம வந்து ஸ்கூல் புக்கை வச்சு நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ரைட்டா? சரி, சொல்லுப்பா.
அதுக்கப்புறம் பென், ரெண்டு பென் வந்து எடுத்துக்கோங்க. என்ன கலர் வந்து யூஸ் பண்ணலாம் பென்?
அது பேனா வந்து நம்ம பேனா வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிமிஷம்.
இப்ப பேனா வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒன்னு ப்ளூ பென் எப்பயுமே வச்சிருப்போம். ஆனா பிளாக் கலர்ல வந்து வைக்கிறது ரொம்ப நல்லது. ஏன் நான் பிளாக் கலர் இப்ப இருந்தே யூஸ் பண்ண சொல்லுவேன்னா, மெயின்ஸுக்கு நம்ம பிளாக் கலர் தான். ஓகே, ஸோ அப்ப ரைட்டிங் ப்ராக்டிக்ஸுக்கு இப்ப இருந்தே நம்ம பிளாக் கலர் யூஸ் பண்ணணும். குரூப் 2வா இருக்கட்டும், குரூப் 1ஆ இருக்கட்டும், எல்லாத்துக்குமே பிளாக் கலர் பென் தான் மெயின்ஸுக்கு யூஸ் பண்றோம். அது ஒண்ணு. அடுத்தது மெயின்ஸ்ல எப்பயுமே நம்ம நிறைய கலர் யூஸ் பண்ண மாட்டோம். ஆனா நம்ம நோட்ஸ் வந்து கலர் கலரா யூஸ் பண்ணுவோம். இன்னொரு விஷயம், நம்ம வந்து ஆஃபீஸர், கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு போய் வேலை பார்க்க போறோம். நம்ம என்ன பேனா யூஸ் பண்ணுவோம்? ரெட் கலர்ல வந்து சைன் போடணும். இல்ல கொஞ்சம் கெஜெட்டட் லெவல் போயிட்டோம்னா கிரீன் கலர்.
ஆமாம் ஆமாம்,
கிரீன் கலர் வாங்கி வச்சுக்கிறது நல்லது, இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா ரெட் கலர்ல கொஞ்சம் அங்கங்க நோட்ஸ்ல வந்து ரெட் கலர்ல எழுத பழகுங்க. பிளாக் கலர்ல ஒரு விஷயம் இருக்கணும், ஆன்சர் வந்து ரெட் கலர்ல இருக்கணும்.
ரெட் கலர்ல இருக்கணும்.
இப்படி மாத்தி மாத்தி எழுதுனீங்கன்னா அப்பதான் நோட்ஸ் படிக்கவும் இன்ட்ரெஸ்டடா இருக்கும். ரைட்.
ஆமாம்,
அடுத்தது ஹைலைட்டர் வச்சுக்கோங்க. ஹைலைட்டர் என்னன்னு கேட்டா ஸ்கூல் புக்ல நீங்க ஹைலைட் பண்ற மாதிரி இருக்கும். ஏற்கனவே நம்ம பிடிஎஃப் கொடுக்குறோம்ல, பிடிஎஃப்ல வந்து ஹைலைட் பண்ணி வச்சிருப்பேன். அதை மட்டும் படிக்க கூடாது, புக்கு ஃபுல்லா படிக்கணும். ஹைலைட் பண்ணாத, நான் ஹைலைட் பண்ணது அதுக்கப்புறம் உங்களுக்கே தோணும் இதெல்லாம் ஹைலைட்டடு, இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம்னு. அதை நீங்க ஹைலைட் பண்ணிக்கணும். உங்க புக்ல, உங்க நோட்ஸ் தாண்டி புக்ல ஹைலைட் பண்ணிக்கோங்க. புக்கு இல்லாத ஸ்டூடெண்ட்ஸ் நான் கொடுத்த ஹைலைட்டரை மட்டுமே படிங்க. அதாவது ஹைலைட்டர்னா ஹைலைட்டர் பிடிஎஃப் கொடுத்துருப்பேன், அந்த பிடிஎஃப் ஃபுல்லா படிக்கணும். ஹைலைட்டட் பார்ட் மட்டும் படிக்க கூடாது. ஓகே, அதை வச்சு கிளாஸ் எடுக்கும் போது நோட்ஸ் எடுக்கணும். நான் கொடுக்குறேன்ல ஒவ்வொரு கிளாஸஸ், இதுக்கெல்லாம் கிளாஸ் வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ முதல் நாள் வந்து கிளாஸ் வருது 6ஆம் வகுப்பு. இதை வந்து பாத்தீங்கன்னா நான் கிளாஸ் கொடுக்கும்போது நோட்ஸ் எடுத்துக்கணும். அடுத்தது ரொம்ப முக்கியமானது இந்த இது மதியம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 மணி போல 3 to 5க்குள்ள கிளாஸ் இருக்கும். அதுக்காக 3 to 5னா 2 மணி நேரம் வகுப்புன்னு நினைச்சிடக்கூடாது. அது வந்து 2 மணி நேரம் வகுப்புங்கிறது ரொம்ப கடினமா இருக்கும். ஸோ அதனால வந்து கொஞ்சம் பார்ட் பார்ட்டா நம்ம வந்து கொடுப்போம். அதுக்காக இன்ஃபர்மேஷனை குறைக்க போறது கிடையாது, இன்ஃபர்மேஷன் அதிகமாக தான் இருக்கும். அதை வந்து எப்படின்னா வந்து கிரிப்ஷன் ஷார்ட்டா நம்ம வந்து உங்களுக்கு கொடுப்போம். இது வந்து கொஞ்சம் லென்த்தா இருக்கும் இந்த வீடியோ. ஆனா இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டீரியல் கொடுத்தாச்சு, அதுக்கப்புறம் புக்கு உங்க கையில இருக்கு. எதெல்லாம் முக்கியமோ அதெல்லாம் சொல்லிட்டு வந்துருவேன். இது பாத்துக்கோங்க, இது பாத்துக்கோங்க, இதுல இந்த மாதிரி ஒரு சூட்சமா இருக்கு, கொஸ்டின் இப்படி கேட்பான். கொஸ்டினையும் நடு நடுவுல நான் கிளாஸ்ல சொல்லிடுவேன். அதாவது கொஸ்டின் வந்து எக்ஸாமுக்கே என்ன கொஸ்டின் வரும் அப்படிங்கிறது சொல்ல மாட்டேன். ஆனா இந்த பகுதியில இருந்து இப்படி எல்லாம் கொஸ்டின் கேட்பாங்கன்னு சொல்லுவேன். TNPSC எக்ஸாமுக்கே ஏப்பா இந்த பகுதி எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்படி கேட்பாங்க. ஓகே, சோ அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கேள்விகள் கேட்கப்படும் தமிழ்ல இருந்து எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே. ரைட், வேற என்ன சொல்ல ஸ்டூடெண்ட்ஸுக்கு?
ஸ்டூடெண்ட்க்கு வந்து நாளைக்கு இந்த மாதிரி கரெக்டாக ப்ரிப்பேராக இருங்க. நாளைக்கு ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டு நல்லபடியாக நம்ம ஆரம்பிப்போம். உங்களோட சேர்ந்து நாங்களும் படிக்க போகிறோம். நாங்கள் இல்லை, நான் படிக்க போகிறேன். சார் வந்து சொல்லிக் கொடுக்க போறாரு. நம்ம அதை நல்லா யூட்டிலைஸ் பண்ணி கவர்மெண்ட் ஜாப்க்கு போய் நம்ம ஃபர்ஸ்ட் மாதம் சம்பளத்தை வாங்க போகிறோம். அவ்வளோதான்.
2024 சிறப்பா படிச்சு 2025க்கு எப்படியும் ஒரு வருஷம் ஆக்கிடுவாங்க, அது உங்களுக்கே தெரியும்.
ஆரம்பி.
ஜூன் மாசம் வந்து நமக்கு எக்ஸாமு, எப்படியும் அடுத்த ஜூனுக்குள்ள, சொல்லப்போனா சீக்கிரம் வந்தா சந்தோஷம் நமக்கு, சீக்கிரமாவே ரிசல்ட் வந்துருச்சுப்பா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆனா சப்போஸ் ஏன்னா இதுக்கு முன்னாடி 2022 இப்போ 23க்கு போஸ்டிங் போனவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நமக்கே தெரியும் எப்போ போனாங்கன்னு. அப்போ கிட்டத்தட்ட ஒரு வருஷம். ஸோ அப்போ 2024ல படிச்சு 25 நம்ம வந்து வேலைக்கு போயிருக்கோம், அதுவும் கவர்மெண்ட் வேலை. அந்த 25ஆம் வருஷமே நம்ம வந்து கையில சம்பளம் வாங்கினா இன்னும் சூப்பர், ஆக சிறந்ததாக இருக்கும். ஓகேயா? ஸோ லேட் ஆனா கூட ரிசல்ட் மாறாது.
நம்மளோட ரிசல்ட் மாற போறதே இல்லை, அந்த மாதிரி உறுதியா இருக்கும். ஸோ அப்படிதான் இப்ப இருந்தே ஸ்டார்ட் பண்ணி டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நான் கிளியர் ஆயிட்டேன்னா என்ன பண்ணுவேன், நான் கிளியர் ஆனா என் வீடு எப்படி இருக்கும், நான் என்னோட மனநிலை எப்படி இருக்கும்.
ஒரு இமேஜினேஷன் வந்து நம்ம பண்ணி வைக்கணும். நம்ம ஃபர்ஸ்ட் நம்மளை வந்து நம்பணும். நம்பினாதான் நம்ம ஆக முடியும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அது ரீசெண்டா நம்ம ஒரு படத்துல பார்த்தோம்ல, படம்னு இல்ல, மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த சீக்ரெட் லா ஆஃப் அட்ராக்ஷன் அதுலயும் சொல்லியிருப்பாங்க. அதை தாண்டி ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ரோண்டா பைரிங்கிறவங்க தான் அந்த சீக்ரெட் அப்படிங்கிற புக் எழுதிருப்பாங்க, அதுலயே சொல்லியிருப்பாங்க.
ம்.
அதை தாண்டி இப்ப ரீசெண்டா லியோ படத்துல என்ன சொல்லியிருப்பாங்க, நான் லியோ இல்லைன்னு இவங்க எல்லாத்தையும் நம்ப வைக்கணும்னா முதல் நான் நம்பணும், நான் லியோ இல்லைன்னு, லியோ செத்துட்டான்னு நான் நம்பணும்னு விஜய் சொல்லியிருப்பாரு. இது ஒரு திரைப்படத்தை முன்னுதாரணமா வைக்கிறேன்னு நினைச்சிடாதீங்க. முதல் நம்ம நம்பணும், நம்ம எல்லாம் அரசு அதிகாரி, நம்ம வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கு போக போறோம், நம்ம வந்து ரெட் கலர் பேனா வச்சுக்கிட்டு யாராவது ஏதாவதுன்னா சைன் போடுங்க, ஆட்டோகிராஃப் போடுங்க, உங்க அந்த சர்டிபிகேட்ல நீங்க தான் விஏஓவா போட போறீங்க மொதல், அந்த மாதிரி யோசிச்சுக்கோங்க. ஜேவாவா நீங்க வந்து போடும்போது எல்லாம் வெரிஃபை பண்ணிட்டு அந்த ஓரத்துல நீங்க வந்து வெரிஃபைடுன்னு போடுவீங்க. உங்களோட டிபார்ட்மெண்ட்குள்ள போகும்போது அந்த கோப்புகள் போகும்போது பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. இது டெய்லி பண்ணணும். இதுல இப்ப இன்னைக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா பேப்பர்ல நம்ம ஒன்று படிச்சோம், மிரர் மெடிடேஷன் சொல்லிட்டு.
ஆமா ஆமா.
இப்ப இன்னைக்கு தினத்தந்தியில பார்க்கும்போது கண்ணாடி வச்சு தியானம். ஸோ அதுவும் வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் தான். ஓகே, நிறைய இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மாதிரி நிறைய லாஸ் வந்து இருக்கு. பட் அதுக்குள்ள போக வேணாம். நம்ம சிலபஸ்ல என்ன இருக்கு அப்படிங்கிறத படிச்சுட்டு டெய்லி நம்ம அரசு அதிகாரி ஆனா எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கணும். ஸோ இன்னைக்கு வந்து நிறைய பேர் கேட்கறது, சார் இத்தனை இத்தனை பாடமுமே ஒரே நாள் படிக்கணுமான்னு நிறைய பேர் கேட்கறாங்க. இல்ல, இது எல்லாமே ஒவ்வொரு நாள் படிக்க போறோம். அதாவது உங்களுக்கு ஒரு நிமிஷம் இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு நிமிஷம் இருங்க. இந்த இது எல்லாம் ஒரு நாள் படிக்க போறோம், ரைட்டா? ஒரே ஒரு நாள், அதாவது ஜனவரி 1ஆம் தேதி, ஜனவரி 1ஆம் தேதி இது படிக்க போறோம். அடுத்த நாள் ஜனவரி 2ஆம் தேதி இது படிக்க போறோம். அரசியலமைப்புக்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு கேட்டா, குறிப்பா ஸ்கூல் புக்கு பிளஸ் லட்சுமிகாந்த், இதை எடுத்து வைங்க. இந்த லட்சுமிகாந்த் இந்த புக்ல இருக்கிறதா நான் உங்களுக்கு அப்படியே, அதாவது லட்சுமிகாந்த் தேர்ட் எடிஷன் நான் வச்சிருக்கேன். ஆனா வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு லேட்டஸ்ட் எடிஷன் 6th edition, அதுக்கப்புறம் 7th edition. 6th எடிஷன்ல ஸ்பெஷல் எடிஷன் வேற ஒன்று விட்டுருக்கான். இப்போ ரீசெண்டா 7th edition வேற ஒன்று வந்திருக்கு. நம்ம வந்து ஆல்மோஸ்ட் 7th edition base பண்ணியே போகும். ஏன்னா குரூப் 1க்காகவும் யூஸ் ஆகும், மெயின்ஸுக்கும் யூஸ் ஆகும், குரூப் 2க்கும் யூஸ் ஆகும். குரூப் 4 ஸ்டூடெண்ட்ஸுக்கு இதெல்லாம் டிட்பிட் மாதிரி இருக்கும். அதனால குரூப் 4க்கு நிறைய கொடுத்துட மாட்டோம், இருக்கும். ஓகே, எல்லாத்தையும் மைண்ட்ல வச்சுக்கிட்டு நார்மலைஸ்டா போகும்பா. ஓகே, யாருக்கும் வந்து கூட குறையா அந்த மாதிரிலாம் இருக்காது. மூணு பேரையுமே வந்து இன்டகிரேட்டட் கோர்ஸ்னா அப்படிதான், ரைட்டா? ஸோ அப்போ அரசியலமைப்பு போயிடும். அதுக்கு அடுத்த நாள் ஜனவரி 3ஆம் தேதி தேசிய இயக்கம், இந்திய தேசிய இயக்கம், அதுல தேசிய மறுமலர்ச்சி, நேஷனல் ரினைன்சஸ். அடுத்தது இன்னொரு ஸ்டூடெண்ட் கேட்டாங்க, சார் இங்கிலீஷ்ல வந்து ஸ்கெடியூல் கொடுங்கன்னு. நான் நேத்தே நம்ம வீடியோல சொல்லியிருந்தோம். திருப்பியும் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, மறுபடியும் சொல்றோம், எத்தனை தடவை கேட்டாலும் சொல்லுவோம். ஸோ இதுக்கான இங்கிலீஷ், அதாவது ஒவ்வொரு வாரத்துக்கான ஸ்கெடியூல், இங்கிலீஷ் ஸ்கெடியூல் வந்து நம்ம குரூப்ல ஷேர் பண்ணிடுவோம். இதுதான்ப்பா இங்கிலீஷ் ஸ்கெடியூல் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணிடுவோம். ஸோ அப்போ இப்போ ஜனவரி 1ஆம் தேதி ஆரம்பிக்கிறதுல நாளைக்கு நம்ம ஒரு 4 நாளைக்கு முன்னாடியே நம்ம வந்து கொடுத்தாச்சு, இங்கிலீஷ் ஸ்கெடியூல் ஆல்ரெடி கொடுத்தாச்சு, அது பார்த்துருப்பாங்க. அதை பேஸ் பண்ணி படிக்கலாம். வேர் டு ஸ்டடி ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தாங்க. நம்ம வேர் டு ஸ்டடிங்கிறது இப்போ வேர் டு ஸ்டடினா என்ன, நம்ம ஒரு சில, ஆமா, அதை தான் நம்ம வந்து அப்படியே கிளப் பண்ணி உங்களுக்கு வந்து மெட்டீரியலாவே கொடுத்துருவோம்ல.
எங்க இருந்து படிக்கணும்?
இப்போ இந்த அரசியல் அமைப்பு இருக்கு, இந்த அரசியல் அமைப்பு ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா எங்க இருந்து நம்ம எடுக்கிறோம், 6th 7th அதை அப்படியே கிளப் பண்ணி கொடுத்தாச்சு. ஓகே, இதை தாண்டி கிளாஸ்ல வந்து சில இப்ப அரசியல் அமைப்பே வந்து இதுல இருக்கும், 12th ஸ்டாண்டர்ட்ல இருக்கும். 10thல வந்து பாத்தீங்கன்னா யூனியன் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் அதை பத்தி சொல்லியிருப்பாங்க. அரசியலமைப்பு பத்தி கொஞ்சம் இருக்கும். ஓகே, அதாவது பேசிக்ஸ் ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இதுல அரசியலமைப்புல இந்த ஹிஸ்டரி சம்பந்தமா, அதாவது பிரிட்டிஷ் இருக்கும்போது 1773 அப்ப இருந்து சில சட்டங்கள் வந்திருக்கும், ஒழுங்குமுறை சட்டம், பட்டய சட்டம் அப்படிலாம் வந்திருக்கும். ஓகே, சோ இது எல்லாமே நோட்ஸா கொடுத்துருவேன். கிளாஸுக்கு முன்னாடி உங்களுக்கு நோட்ஸா வந்துடும். நோட்ஸ் பார்த்துட்டு நீங்க கிளாஸ் கவனிக்கணும், ரைட்டா? நோட்ஸ்னா பிடிஎஃப் நோட்ஸும் கொடுப்பேன், தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுத்துலயுமே வரும். அதாவது இது எல்லாத்துக்குமே கொடுக்க முடியாதுப்பா. ஓகே, உங்களுக்கே தெரியும், நான் எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா பிடிஎஃப் வந்து பேசிக் பிடிஎஃப் வந்துடும், கிளாஸ் நோட்ஸ் பிடிஎஃப் வந்து எல்லாத்துக்குமே கொடுக்க முடியாது. நான் சொல்ல சொல்ல நீங்க எழுதணும். இன்ஸ்டியூட்ல இதே மாதிரி தான் நடக்கும். ஸோ இன்ஸ்டியூட்ல என்ன நடக்குதோ, என்ன ஃபார்மட்டோ அது அப்படியே உங்க வீட்டுல. அடுத்த நாள் தமிழக வரலாறு யூனிட் 8, அதுக்கு அடுத்து ஜனவரி 5ஆம் தேதி உயிரியல், ஜனவரி 6ஆம் தேதி கணிதம், ஜனவரி 7ஆம் தேதி டெஸ்ட். ஜனவரி 7ஆம் தேதி என்ன டெஸ்ட்? இதெல்லாம் சேர்த்து என்னென்ன படித்ததில் தேர்வு, என்ன படித்தோமோ அதை வைத்து தேர்வு. இந்த 6 நாட்கள் என்ன படித்தோமோ, what we studied that will ask in that test, இந்த டே 7 டெஸ்ட். ஓகே, என்ன 6 நாள் என்னென்ன படிச்சோமோ அதை வைத்து 7வது நாள் ஞாயிற்றுக்கிழமை தேர்வு இருக்கும். ஓகே, ஸோ இது டெய்லி நீங்களும் படிச்சுட்டே வாங்க. நீங்க கொஸ்டின் எடுக்கிறது ரைட்டு, கொஸ்டின் எடுக்கிறது மெட்டீரியல் ப்ரிப்பேர் பண்றது ரைட்டு, சைட் பை சைட் நீங்களும் படிச்சுட்டே வரணும், விட்டுறக்கூடாது.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப நாம இந்த டெஸ்ட்டை வந்து நம்ம ஃபாலோ பண்ண போறோம். முன்னாடி சொன்ன மாதிரி தான் நம்ம கையில சிலபஸ் இருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு நோட்டு, புக்கு, என்ன நம்ம படிக்க போறோமோ அதுக்கான மெட்டீரியல். இதுல ஒரு சில பேர் கேட்பாங்க, என்கிட்ட புக்கு இல்ல, பிடிஎஃப் எடுத்து வச்சுக்கோங்க.
புக்கு பதிலாக தான் நம்ம மெட்டீரியல் கொடுக்குறோம்ல, பிடிஎஃப் மெட்டீரியல் கொடுக்குறோம்
நிறைய பேர் கேட்பாங்க என்கிட்ட புக்கு இல்ல அப்படின்னு. லாஜிக்கே இல்லாம நிறைய பேர் கொஸ்டின்ஸ் வரும். சரி, கொஸ்டின் வர்றது ரொம்ப ரொம்ப நல்லதுதான், அது ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ அது ஆமா, PDF material வச்சுக்கோங்க.
இல்ல, அதுக்கு பதிலாக தான் நம்ம பிடிஎஃப் மெட்டீரியலாவே கொடுத்துறோம். School book, 6th book அப்படியே பிடிஎஃப். இதுல என்னன்னா அந்த பிடிஎஃப்ல எதெல்லாம் ரொம்ப முக்கியம்னு நம்ம படிச்சிருப்போம்ல, நம்ம ஒரு 4 வருஷம் முன்னாடி படிச்சோம்ல, அதே நம்ம வந்து கொடுத்தாச்சு.
அத
ஸோ அப்போ அவங்களுக்கு படிக்கிறது ஈஸி. படிக்கும் போது கண்ணு அங்க கரெக்டா அந்த ஹைலைட்டட்ல போயிடும், இதுதான் முக்கியம் போல இருக்குன்னு சொல்லிட்டு.
ஆமா,
புக் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஹைலைட்டட் வந்து பிடிஎஃப் பாக்குறீங்க, அதை அப்படியே உங்க புக்ல இறக்கிக்கிறீங்க, அவ்வளவுதான். அதை வச்சு 2 தடவை படிச்சீங்கன்னா அப்படியே ஞாபகத்துல வரும்போது ஒரு விஷயம் ஒரு 10 தடவை படிச்சோம்னா முடிஞ்சிருச்சுப்பா, அவ்வளவுதான்.
ஒரு தடவை மட்டும் படிக்க கூடாது, அந்த அதுக்கப்புறம் அப்புறம் படிச்சுட்டே வரணும்.
ஒரு தடவை படிச்சா மறந்துடும்.
அதுக்கப்புறம் ஒரு வாட்ச் வச்சுக்கோங்க, டைம் போறது தெரியாது. ஒரே பாடத்துல ஒரு குறிப்பிட்ட டைம் தான் நீங்க வந்து செலவு பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த இடத்துல நீங்க கஞ்சத்தனம் பண்ணணும் டைம்.
ஆமா, இப்ப
அதுக்காக நீங்க சரியா படிக்காம இருக்கக்கூடாது. எவ்வளவு நேரம் ஆனாலும் உங்களுக்கு புரியல அப்படின்னா அந்த டைம் வந்து எடுத்துக்கிறதுல தப்பு கிடையாது.
கரெக்ட். 6th புக்கையே அன்னைக்கு ஃபுல்லா வச்சிருக்க கூடாது. 6th 3 3 இயல் தான், புக்கு ஃபுல்லாவும் கிடையாது. 3 இயலை அன்னைக்கு ஃபுல் டே வச்சுக்கிட்டு இருக்க கூடாது. ஒரு இந்த வீட்டுல இருக்கக்கூடிய இந்த ஹோம் மேக்கர்ஸ் அவங்க வந்து பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், எல்லா வேலையும் முடிச்சிருங்க. முடிச்சிட்டு இந்த தூங்குவீங்க பாத்தீங்களா, அந்த 2 மணி நீயும் தூங்கிருக்க, 2 to 3 இல்லைன்னா வந்து 4. ஓகே, பசங்க ஸ்கூல் விட்டு வருவாங்க. இப்போ எல்கேஜி தான் படிச்சுட்டு இருக்காங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு ப்ரீகேஜி ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது அப்படி எந்திரிச்சு அவனை வந்து ரிசீவ் பண்ணிக்கிறது. அது இல்லாம அந்த அந்த தூக்கத்தை கம்மி பண்ணிட்டு அந்த டயத்தை வந்து பார்த்தீங்கன்னா படிக்கணும். அந்த 2 மணி சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா தூக்கம் வரும், எல்லாருக்குமே வரும், எனக்கும் வரும். அப்படியே லைட்டா ஒரு அப்படியே அப்படி பண்ணிடுவோமேன்னு சொல்லிட்டு வரும். பட் வேணாம், அந்த டயத்துல படிங்க. அந்த டயத்துல ஒன் சிட்டிங் வச்சு வேணும்னா ஃபேஸ் வாஷ் ஏதோ ஒன்று பண்ணிக்கோங்கப்பா. ஓகே, பண்ணிக்கிட்டு கண்டிப்பா வந்து என்னால படிச்சே தீரணும். அப்பதான் நம்ம பசங்க குழந்தைங்க வந்து பாத்தீங்கன்னா அப்பா என்ன பண்றாங்க அம்மா என்ன பண்றாங்கன்னு கேட்கும்போது இப்படி விஏஓவா இருக்கிறாங்க, ஜேஏவா இருக்கிறாங்க, குரூப் 2ல வந்து இஓவா இருக்காங்க, எக்ஸிகூட்டிவ் ஆஃபீஸரா இருக்கிறாரு, டெப்டி கலெக்டரா இருக்கிறாரு, டிஎஸ்பி டெப்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸா இருக்கிறாரு அப்படி நம்ம சொல்ல முடியும். ஸோ நம்மளா நமக்கு ஒரு ஏக்கம் இருந்திருக்கும், நம்ம அப்பா வந்து அதெல்லாம் பெருமையான விஷயம் தான் ஒரு பக்கம், நம்ம கஷ்டப்பட்டு நம்ம இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காருன்ட்டு. ஏன்னா வந்து எங்க அப்பா பெருசா படிக்கல, நம்ம அப்பா பெருசா படிக்கல, ஆனா இவளை 2 டிகிரி படிக்க வச்சிருக்காரு, என்னைய 2 டிகிரி படிக்க வச்சிருக்காரு. இந்த இடத்துல இருக்கிறோம்னா அது காரணம் அவரு தான். அதை நான் வந்து கம்மியா சொல்லல. ஆனா அதே நிலைமை நம்ம பசங்களுக்கு, நமக்கு அடுத்த தலைமுறைக்கு இருக்கக்கூடாது. அடுத்த தலைமுறை வந்து எங்க அப்பா அரசு ஊழியர், எங்க அம்மா அரசு அதிகாரியா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லணும். ஸோ அந்த தான் மைண்டுக்குள்ள வச்சுக்கிட்டு டெய்லி டெய்லி 2 மணி நேரம் இந்த இது, அதாவது இந்த 6th ஃபுல்லா படிக்கிறதுக்கு ஒரு 2 மணி நேரம் எடுத்துக்கோங்க, அவ்வளவுதான். சார் படிச்சது மறக்கிற மாதிரி இருக்கு, மறக்கிற மாதிரி தான் இருக்கும். படிச்சீங்கனாலே மறக்கும்பா, கவலையே படாதீங்க. உங்களை மேல நீங்க நம்பிக்கை வச்சுக்கோங்க. உங்க மூளை வந்து உங்களோட பயங்கர அறிவாளி, அது ஞாபகத்துல வச்சுக்கும். ஓகே, சோ படிச்சு மறந்தா உங்க வேலை என்னன்னா படிக்கிறது மட்டும்தான். மறக்கிறது அது அடுத்த ப்ராசஸ். நம்ம வேலை பண்ணிட்டோமா பலனை எதிர்பாராதே. அதாவது என்னப்பா அந்த பழமொழி டக்குன்னு மறந்து போச்சு, பழமொழிங்கிறேன், இந்த கீதாச்சாரத்துல வரும்ல பலனை, அதாவது உன்னோட ஒர்க்கை நீ செய்ய அதுக்கான பலனை எதிர்பார்க்காதன்னு சொல்லுவாங்க. உனக்கு மறந்துருச்சா? சரி விட்டு, உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
கமெண்ட் பண்ணிடுங்க, எங்களுக்கு ஞாபகம் இல்லை.
கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு இப்ப இவ்வளவு நேரம் வேற வேற பேசிட்டு இருந்தோமா, டக்குன்னு மறந்துருச்சு. நம்ம ஒரு ஒர்க் பண்றோம்னா அது பாட்டு பண்ணிட்டே இருக்கணும். அதை வந்து எதிர்பார்த்து எனக்கு இந்த மாதிரி வரும் அந்த மாதிரி வரும்னு பலன் எல்லாம் எதிர்பார்க்க கூடாது. செய்யும் காரியம் சிறப்பாக செய்ய வேண்டும். ஓகேயா, கர்மமே கண்ணாயிருன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆரம்பிக்கணும். அப்பதான்
அப்ப அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப கான்சியஸா இருக்கணும். அது மறந்து போகுது, அதெல்லாம் அடுத்த விஷயம், அதெல்லாம் அதை பத்தி நினைக்கவே நினைக்காதீங்க. சரி, இது ஒரு 2 மணி நேரம். நான் கிளாஸ் வந்து எப்படியும் ஒரு 3/4 மணி நேரம் இல்லைன்னா 1 மணி நேரம். ஓகே, மேக்ஸிமம் போனா 3/4 மணி நேரம் தாண்டாது இந்த வகுப்பு. இந்த வகுப்பு வந்து பாத்தீங்கன்னா நானே ஒரு 2 மணி நேரம் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா திருக்குறள் அவ்வளோ வந்துடும். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா டெஃபினட்டா வரும். ஸோ அதனால இதை தாண்டி நீங்க ஒரு 1 மணி நேரம் வச்சுக்கோங்க ரிவைஸ்க்காக. நான் என்னோட கிளாஸ்லயே சொல்லிடுவேன்ப்பா, கிளாஸை தாண்டி ஒரு 1 மணி நேரம் ரிவைஸ் பண்ணுங்க கொடுத்த மெட்டீரியலை வச்சு. ஓகே, டெய்லி ரிவைஸ் பண்ணணும். டெய்லி என்ன சொல்லி கொடுக்குறேனோ பிடிஎஃப் வச்சு கிளாஸ் கவனிச்சுட்டு நோட்ஸ் எடுத்து ரிவைஸ் பண்ணிட்டே வரும். தூங்குறதுக்கு முன்னாடி டெய்லி நீயும் பண்ணு. ஒரு இப்ப படுக்க போறதுக்கு முன்னாடி பெட்டில் இப்படி சாய்வோம்ல, இன்னும் என்னடா முழிச்சிட்டு இருக்க தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு தூங்குவோம்ல, அந்த டயத்துல ஒரு நிமிஷம் முன்னாடி என்ன படிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு 6ஆம் வகுப்பு
அது நீங்க தூங்குறதுக்கு முன்னாடி மட்டும் பண்ணக்கூடாது. இல்லத்தரசிகளுக்கு என்ன அப்படின்னா, ஏதாவது குழம்பு செய்யும் போது அந்த மாதிரி எல்லாம் செய்யும் போது நாம அதை ரீகால் பண்ணிக்கிட்டே செய்யணும். என்ன அப்படின்னா ஊறணும்.
நீங்க ரீகால் பண்ணுவீங்கப்பா,
அந்த விஷயத்துல நம்ம வந்து ஊறி போனோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய படத்துல எல்லாம் பார்த்திருப்போமே.
என்னன்னு சொல்றேன் பாருங்க.
அந்த மாதிரி இருந்தாதாங்க நம்ம வந்து வேலைக்கு போக முடியும்.
இல்ல நீங்க செஞ்சிருவீங்க, சாப்பிடுறவங்க
சாப்பிடும் போது வாய் தான் வேலை செய்யுது, மூளை இல்லை.
இல்லப்பா, நான் சொல்றது என்னன்னா, நீங்க வந்து சமைச்சு வச்சிருவீங்க, அது நல்லா இருக்கு நல்லா இல்லைங்கிறது சாப்பிட்றவங்க தானே பொறுத்து. சாப்பிடும்போது கொஞ்சம் கான்சியஸா கொஞ்சம் பண்ணா, இது என்னோட கருத்து.
அதுவும் இருக்கும், கவலைப்படாதீங்க.
நீங்க பாட்டுக்கு அப்படியே மேக்ஸ்ல இது அதுன்னு சொல்லிட்டு இங்க வைக்கிற குழம்ப தூக்கி அங்கனக்குள்ள கொட்டிடுறது, அங்க வைக்கிற உப்பை தூக்கி இங்கனக்குள்ள வச்சிட்டீங்கன்னா
எல்லாத்தையும் கிண்டிட்டு அதுக்கப்புறம் வந்து யோசிங்க. அவ்வளவுதான்.
அதனால ஓகே. ஸோ என்னோட கருத்து என்னன்னா, இது வந்து லேடிஸ் சமாச்சாரம் அவங்க தான் சொல்லுவாங்க. ஆனா என்னோட கருத்து, சாப்பாடுக்காக தான் எல்லாமே பண்றோம். ஸோ அப்ப நம்ம கொஞ்சம் கான்சியஸா சாப்பாடு பண்ணிடுங்க, அதுக்கப்புறம் யோசிச்சுக்கோங்க. ஓகே, இது டெய்லி வந்து மெடிடேட் பண்ற மாதிரி கொஞ்சம் தூங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு தூங்குனீங்கன்னு வச்சுக்கோங்க. அதாவது ரிவைஸ் கூட இல்லை, அப்படியே நோட்ஸ் அப்படியே திருப்பிட்டு இதெல்லாம் படிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மூடி வச்சிருங்க. உங்க கனவுல இந்த சப்ஜெக்ட் எல்லாம் வரும். இது எனக்கு வந்திருக்கு, உனக்கும் வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
எனக்கும்
ஓகே, எனக்கு கனவுல வரும், ஓ இது இல்ல அது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் வந்து நம்ம படிக்கும் போது டீச்சர்லாம் சொல்லியிருக்காங்க போல இருக்கு, தூக்கத்துல எழுப்பி கேட்டா கூட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா, இதுக்குதான் ஹோம்ஒர்க் அப்படின்ற ஒரு கான்செப்ட் ஆரம்பிச்சிருக்காங்க, அது தெரியுமா?
ஆமா, இது ஏன்னா இவங்க வந்து சைக்காலஜி முடிச்சிருக்காங்கப்பா, பிஎஸ்சி சைக்காலஜி, எம்எஸ்சி வந்து அது என்னப்பா அப்ளைடு சைக்காலஜியா, நார்மல் சைக்காலஜி தான் முடிச்சிருக்காங்க.
நார்மல் சைக்கிள்.
ஸோ அதனால இவங்களுக்கு உளவியல் ரீதியா இவங்களுக்கு தெரியும். ஸோ அப்போ ஹோம்ஒர்க்ங்கிற கான்செப்டே அப்படிதான் வந்துச்சு. அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா இந்த இதெல்லாம் படிக்கும் போது கனவுல அது வரும். ஓகே, கனவுல வந்து கனவு பலித்ததே அப்படின்னு சொல்லுவோம்ல, இதெல்லாம் எப்படின்னா நம்ம கனவு காணும் போது நம்ம இதுதான் அப்துல் கலாம் ஐயாவும் சொல்லியிருக்காரு, கனவு காணுங்கள்னு சொல்லிட்டு படிச்சதெல்லாம் அப்படியே மைண்டுக்குள்ள வரும், கனவு காணும், அடுத்த நாள் மறக்க மாட்டீங்க. சரி, நம்ம வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு இதெல்லாம் சொல்லிட்டோம். இப்போ அவங்க போய் படிக்க போவாங்க, அவங்க படிக்கட்டும், மொதல் நம்ம வந்து ஃப்ரீயா விட்டுருவோம். படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சக்சஸ் மீட்ல கூட நம்ம செம்மையா பேசிக்குவோம். டே 1ஆம் தேதியே நம்ம வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சக்சஸ் பத்தி யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம். ரைட்டா? சரி, சூப்பர், thank you.
நாளைக்கு புத்தாண்டு, டிவியில உட்காந்துடாதீங்க, டிவியில நம்ம வர்ற மாதிரி பாத்துக்கோங்க, அவ்வளவுதான்.
சூப்பர். டிவில, ஆமா, டிவில நிறைய படம் போடுவாங்க, பார்த்த படம் தான் இருக்கும்.
நம்மளை வந்து டைவர்ட் பண்றதுதான் அவங்களுடைய வேலை. நம்ம டைவர்ட் ஆகாம இதுலதான் ஆகணும், அவ்வளவுதான்.
கண்டிப்பா நம்மள எல்லாருமே மொபைலா இருக்கட்டும் எல்லாமே டைவர்ஷனுக்காக தான் இருக்கு. இப்போ இந்த யூடியூபே டைவர்ஷன் தான், ஆனா அதை வந்து எப்படி படிப்புக்காக நம்ம வந்து மாத்திக்கிறோம், அந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் நம்ம மாத்திக்கணும். ஓகே, ஸோ சினிமாவே நம்ம வந்து படிப்புக்கு ஏற்ற மாதிரி மாத்திக்கணும் எல்லாத்தையுமே. ஸோ எல்லோருக்கும் ஒன்ஸ் அகைன் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நல்லா படிங்க, டெஸ்ட் ஒனுக்கு சூப்பரா ரெடியா இருங்க. கிளாஸ் எடுக்க நான் வந்துருவேன், கவலைப்பட வேண்டாம். லைவ் ஆர் ரெக்கார்டு எப்ப வேணாலும் பாத்துக்கலாம், எத்தனை தடவை வேணாலும் பாத்துக்கலாம். ரைட்டா? எங்க இருந்து வேணாலும் பாத்துக்கலாம். தமிழ்நாட்டுல எங்க, தமிழ்நாடு இல்ல உலகம் ஃபுல்லா எங்க இருந்து வேணாலும் யூடியூப் இருக்கிற வரைக்கும் நான் உங்களுக்கு லிங்க் வந்து சென்ட் பண்ணிடுவேன். அந்த லிங்கை யூஸ் பண்ணி எப்ப வேணாலும் பாத்துக்கலாம். ரெண்டே ரெண்டு டெஸ்ட் மட்டும் இலவசமா இருக்கும். இப்போ ஏற்கனவே சொன்னாதான் திருப்பி ஒரு ரிவைசன் மாதிரி சொல்லியாச்சு. Okay, thank you so much. அடுத்த வகுப்பில் நாளைக்கு நடக்க போற கிளாஸ்ல மீட் பண்ணுவோம். Thank you, Jai Hind.
Thank you.